திருக்கார்த்திகளுக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கங்க. கடையில் உள்ள ரெடிமேட் மாவில் தான் பண்ணியிருக்கேன். அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருந்துச்சுங்க. சாஃப்டாகவும் இருந்துச்சு, நல்லா டேஸ்ட்டாகவும் இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்குங்க. இதே அளவில் பண்ணி பாருங்கள், சூப்பர் டேஸ்ட்டில் கிடைக்கும் உங்களுக்கு. வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு திருக்கார்த்திகளுக்கு கொழுக்கட்டை வைக்க போகிறாங்க. எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காதா சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கொழுக்கட்டை வந்து. ரொம்ப ஈஸியும் கூட பண்ணுறது. கடையில் வாங்கினா ரெடிமேட் மாவில் தான் பண்ண போகிறேன். அணில் இடியாப்பம் மாவுங்க, அந்த மாவில் தான் நான் இன்றைக்கி பண்ண போகிறேன். வறுத்து நம்ம பண்ணோம்னா சூப்பராக சாஃப்டாக கிடைக்குங்க. வறுக்காமல் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ரப்பர் மாதிரி இருக்கும். இது நல்லா வறுத்து பண்ணுங்கள், சாஃப்டாக கிடைக்கும் உங்களுக்கு சூப்பராட்டு. அதே மாதிரி பச்சை பயிருங்க, உடச்ச பயிர் இருக்குது பாருங்கள், இந்த பயிரை போட்டு பண்ணுங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா முழு பயிர் இருந்துன்னா வறுத்து லேசாக உடச்சிக்கோங்க. இது நீங்கள் மஞ்சள் பயிர்லேயும் பண்ணலாம், உடச்சி தோலை எடுத்து வச்சுருப்பாங்க பாருங்கள், அந்த பயிர்லேயும் பண்ணலாம். அதே மாதிரி முழு பயிர் இருக்குது பாருங்கள், அந்த முழு பயிரையும் நம்ம வறுத்து குலைகள் வச்சு உடைக்கணுங்க. ஆனால் அப்போல்லாம் திருவையில் வச்சு தான் உடைப்பாங்க. இப்போ வந்து திருவை யார் வீட்லேயும் கிடையாது. அம்மி குலைகள் இருக்குது பாருங்கள், அதை வச்சு இப்படி உருட்டினா பருவம் நல்லா உடஞ்சிருங்க, ஒன்று ஒன்றா உடஞ்சிரும். அந்த மாதிரி உடச்சி போடணும். மிக்சியில் போட்டிங்கன்னா பவுடராக போயிடும். அந்த மாதிரி போடக்கூடாது. குலைகள் இருந்துன்னா உடங்கி, இல்லாட்டா இந்த மாதிரி உடச்ச பயிர், நல்ல மஞ்சள் பயிர் அதை வச்சு பண்ணுங்கள். இந்த மாதிரி பயிர் வச்சு பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நம்ம சாப்பிடும்போது கடிப்படும் போது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ முழுவதும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை வச்சு தான் இன்றைக்கி நான் பண்ண போகிறேன். ஒரு கப்பு மாவு எடுத்துருக்கேன். 3/4 கப்பு வெல்லம் எடுக்கணும், 1.5 கப்பு தண்ணி எடுக்கணுங்க. கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதே அளவுகளில் எடுங்க, சூப்பராக கிடைக்குங்க கொழுக்கட்டை வந்து. வாங்க வீடியோக்குள்ளே மாவை வறுத்து எடுத்துக்கலாம். அன்றைக்கி ஜெயச்சந்திரன்லாம் வாங்கிட்டு வந்த கடையில் தான் பண்ண போகிறாங்க. புது கடையில் இன்றைக்கி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ண போகிறேன். ட்ரை பண்ணி பார்க்கலாம். புது கடையில் பண்ணும்போது ஒரு சந்தோஷம் இருக்குங்க. அடுப்பை வந்து விதமாக வச்சு நம்ம வறுத்து எடுத்துக்கணுங்க. ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன், ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப வறுக்கணும்னு வேண்டாம், ஓரளவுக்கு வறுத்து எடுத்துக்கோங்க. கொழுக்கட்டை வந்து நல்லா சாஃப்டாக கிடைக்குங்க. எங்கள் ஊர்லலாம் திருக்கார்த்தியில் வந்துன்னா நாங்கள் ரொம்ப சின்ன பிள்ளையில ஜாலியாக விளையாடுவோங்க. எங்கள் ஊரில் மலை உண்டு. அந்த மலையில் போய் சுக்குநாரி அறுத்துட்டு வருவோம். சுக்குநாரியில் வந்து ஒரு குச்சி மாதிரி வளரும் பூ, அது வந்து கம்பு நீளமாக இருக்கும். அதெல்லாம் அறுத்து வந்து சுக்கோட்டா மாதிரி கட்டி ராத்திரி போல் கொளுத்துவோங்க. அப்புறமா மரத்தில் உள்ள பொறுக்கு இருக்குது பாருங்க, புளிய மரம், மாமரம், தென்னை மரம், பூவரச மரம், இந்த மரத்தில் உள்ள பொருக்கெல்லாம் எடுத்து என்ன செய்வோம்னா நம்ம எரிப்போங்க. ஒரு கிடங்கு தோண்டி கிடங்குள்ளே போட்டு எரிப்போம். எரிச்சிட்டு கொஞ்சம் எரிஞ்சு வரும்போது மூடி வச்சுருவோம். மண்ணள்ளி போட்டு மூடிடுவோம். அது வந்து கறித்துண்டு கிடைக்கும் நமக்கு. அப்போ வந்து கறித்துண்டுலாம் நமக்கு கிடைக்காது. சின்ன பிள்ளையில யார் வாங்கி தருவா, நமக்கு வாங்கி தர மாட்டாங்க. அந்த மாதிரி கறித்துண்டை வந்து எடுப்போம். எடுத்து உப்பு வச்சு நுணுக்குவோங்க. வீட்டில் எல்லோரும் ஏசுவாங்க. அதை கேட்காம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து அதை உப்பு வச்சு நுறுக்கி பவுட்ராக்கி அதை ஒரு துணியில் கட்டி ஒரு கவட்டக்கம்பு எடுத்துக்கிடுவோம். கவட்டக்கம்பில் வச்சு கட்டி சுற்றுவோங்க. அப்படியே திருக்கார்த்திகை அன்னைக்கு சுற்றுவோம் ஒரு மைதானத்தில் நின்றுட்டு. நல்லா பொறி பொறியாக வரும், பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அந்த மாதிரிலாம் பண்ணுவோம் திருக்கார்த்திகளுக்கு. எல்லாம் திருக்கார்த்திகை தானே ஞாபகம் வருதுங்க. இப்போ உள்ள பிள்ளைகள்லாம் அதெல்லாம் எங்கே பண்ணுது? பூரா மொபைல் பார்க்கவும் டிவி பார்க்கவும் அதிலே நேரத்தை போக்கிடுறாங்க. நாங்கள் நல்லா ஜாலியாக விளையாண்டோம் சின்ன பிள்ளைல. திருக்கார்த்திகை வந்துச்சுனாலே விடிய விடிய தூங்க மாட்டாங்க. வெடி போடவும், சொக்கட்டான் கொளுத்துறது, இந்த எண்ணெய் தடவி சொக்கா பானை ஏறுவாங்க பாருங்கள், அதெல்லாம் நடக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும். உங்கள் ஊரில் அந்த மாதிரிலாம் இருக்கான்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நீங்களாம் சின்ன பிள்ளையில விளையாடி இருக்கீங்களா? கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நான் நல்லா விளையாடியிருக்கேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் உண்டு. ஃப்ரெண்ட்ஸுகளோட நான் விளையாடுவேன். மாவு சூடாயிட்டான்னு பார்க்கலாம். நல்லா சூடாயிடுச்சுங்க. நல்லா வறுபட்டுருச்சு, மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்துடணுங்க மாவை. ரொம்ப வறுக்கணும்னு வேண்டாம். ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இப்போ அதே கடாயில் பாசி பருப்பை வறுத்துக்கலாம். வறுத்து தான் பண்ணணுங்க. வறுத்தா தான் நல்லாயிருக்கும். ஊரெல்லாம் வைக்க வேண்டாம். நம்ம அப்படியே போட்டு பிசைஞ்சு நம்ம பண்ணோம்னா உங்களுக்கு வந்து டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம வேக வைக்கும்போது நல்லா வெந்துடும் பருப்பு வந்து சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஊரில் வந்து ஒவ்வொரு ஃபங்க்ஷனும் வர்றது ரொம்ப நல்லாயிருக்குங்க சின்ன பிள்ளையில. இதே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நான் இவ்வளோ நாள் முழு பயிரில் தான் வாங்குவேன். முழு பயிர் வறுத்து தான் நான் பண்ணுவேன். இன்றைக்கி ஜெயச்சந்திரன் போயிருக்கும்போது வாங்கிட்டு வந்தாங்க. உடச்ச பயிர் இருந்துச்சு, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். சரி திருகாத்திலுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்ட்டு. இது கொஞ்சம் செவக்க வறுக்கணுங்க. வறுத்தா தான் அந்த பச்சை வாடை இருக்காது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாசி பருப்பு வந்து நல்லா வறுத்துருச்சுங்க. நல்லா மணம் வர ஆரம்பிச்சிருச்சு. இதை நம்ம பாத்திரத்தில் தட்டிடலாம். துடைச்சிட்டு நம்ம எந்த கப்பால் மாவு எடுத்தோமோ அதே கப்பால் 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணிடலாம். 1.5 கப்பு ஊற்றுங்க, கரெக்டாக இருக்கும். 3/4 கப்பு வெல்லம் போட்டுக்கணுங்க. வெல்லத்தை ஆட் பண்ணிடலாம். தூசி துரும்பு இருந்ததுன்னா இங்கே வடிகட்டி எடுத்துக்கோங்க. நல்லா வெல்லமாக இருந்ததுன்னா அப்படியே ஆட் பண்ணிடலாம் மாவை. இப்போ கம்பி பதம் எதுவுமே தேவையில்லை நமக்கு. அப்படியே நம்ம காய்ச்சி எடுத்துடலாங்க. வெல்லம் கரைஞ்ச உடனே நம்ம மாவை தட்டி கிண்டிடணும். வெல்லம் கரையட்டும்.
கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சிருச்சுங்க. இதை இறக்கிடலாம். இறக்கிட்டு நம்ம ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு தேங்காய் வறுத்து எடுத்துக்கலாங்க. தேங்காய் அதே கடையில் வறுத்துருக்கணும். நான் தண்ணி ஊற்றிட்டேன் வெல்லம் காய்ச்சறதுக்காண்டி, அதனால் தனியாக வறுத்து எடுத்துக்கிட்டேன். 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு கைப்பிடி அளவு போட்டிருக்காங்க. சின்னதாக வெள்ளை வெள்ளையாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதுக்கு பல்லு நீங்கள் திருவியும் போடலாம், துருவி போட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் இது வந்து கடிப்படும் போது நல்லா டேஸ்ட், அதனால் பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். வறுத்துக்கலாம். தேங்காய் நல்லா வறுத்ததும் கொஞ்சமாக எள்ளு ஆட் பண்ணிக்கணுங்க. கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு எதுனாலும் ஆட் பண்ணிடலாம். எள்ளு வறுத்து போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். வெள்ளை எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். ஒரு ஸ்பூன் வெள்ளை எள்ளுங்க. கலர் சேஞ்ச் ஆகாத அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். எள்ளு நல்லா பொரிஞ்சிருச்சுங்க, எடுத்துக்கலாம். இப்போ வெள்ளை பாக நம்ம அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் வந்து வறுத்து வச்சுருக்க பாசி பருப்பு போட்டுக்கலாங்க. பாசி பருப்பு போட்டாச்சு. அப்புறமா வறுத்து வச்ச தேங்காவும் ஆட் பண்ணிக்கலாம். பாகு வெல்லத்தில் வந்து மண் தூசி எதுவும் இருந்ததுன்னா நீங்கள் வடிகட்டிட்டு போட்டுக்கோங்க, அப்படியே போட்டுறாதீங்க. இது நல்ல வெல்லங்க, அதனால் அப்படியே ஆட் பண்ணிட்டேன். இதில் வந்து ஏலக்காய் பொடிங்க, ஒரு ஸ்பூன் ஏலக்காய் பொடி போட்டிருக்கேன். தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. மாவு ஆட் பண்ணிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிடலாங்க. கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிங்கன்னா இந்த இனிப்பு வந்து நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால் ஒரு 1/4 டீஸ்பூன் உப்பு போட்டுக்கிடுதேன். எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம மாவை தட்டியிருந்தோங்க கொஞ்சம் கொஞ்சமாக. இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா கொழுக்கட்டை வந்து 10 சாப்பிட்டாலும் பத்தாதுன்னு கேட்பாங்க, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி போட்டு கிண்டிடணும். ஒரு கப்பு மாவுக்கு 1.5 கப்பு தண்ணி ஆட் பண்ணுங்க, கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. வெயில் நல்லா அடுப்புக்கு நேராக வந்துட்டு வெளிச்சமாக இருக்கும். மாவு நல்லா கிண்டியாச்சுங்க. இந்த மாதிரி கிண்டிக்கங்க. நல்லா வெந்துருச்சு மாவு. அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஆற விட்டுட்டு நம்ம உருண்டை பிடிச்சிடலாம். இருக்கட்டும். கீழே கடாயில் வந்து தண்ணி ஹீட் பண்ணதுக்கு வச்சுருக்காங்க. தண்ணி ஹீட் ஆகட்டும், நம்ம அதுக்குள்ளே மாவு உருட்டி எடுத்துக்கலாம். மாவு கொஞ்சம் ஆறிடுச்சுங்க. நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். ரொம்ப ஹார்டாக பிசையக்கூடாது, கொஞ்சம் இளக்கமாக இருக்கணுங்க மாவு வந்து. ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். மாவு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம உருட்டிக்கணும். உருண்டையாக உருட்டி வைக்கணுனாலும் உருட்டிக்கோங்க. அதுட்ட இந்த மாதிரி பிடி கொழுக்கட்டை மாதிரி உருட்டி வைக்கணுனாலும் பிடி கொழுக்கட்டை மாதிரி உருட்டி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி உருட்டிட்டு நம்ம என்ன செய்யணும்னா, இப்படி விரலை வச்சு சாப்பா மாதிரி பதிச்சிடணும். விரல் வந்து பதிஞ்சிருது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம உருட்டி எடுக்கணும். இந்த மாதிரி உருட்டிடணும். உருட்டிட்டு கையை வச்சு ப்ரெஷ் பண்ணோம்னா நல்லா சாப்பா விழுந்துடும். இந்த மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம்.
அது இல்லை உங்களுக்கு வசதியாக வரல அப்படின்னா இந்த மாதிரி உருட்டிட்டு இந்த மாதிரி சிலிண்டர் மாதிரி உருட்டிக்கோங்க. உருட்டிட்டு இந்த மாதிரி வைங்க, நல்லா அச்சு விழுந்துருங்க. நம்ம விரலில் உள்ள அச்சு பஞ்சுன்னா பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால தான் உருட்டி வச்சு வைக்கனாலும் வைக்கலாம், இலையில வச்சு தட்டி வைக்கலாம். வாழை இலை, அது இல்லைன்னாக்கா பூவரச இலை, எந்த இலைனாலும் வைக்கலாங்க. தேக்க இலை, பனை ஓலை, எதுலனாலும் வச்சு செய்யலாம். ரொம்ப ஈஸி கொழுக்கட்டை பண்ணுறது. திருகாத்திலுக்கு இந்த மாதிரி பாசி பருப்பு உடச்ச பருப்பு வச்சு பண்ணுங்கள். தோலோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஊர்லெல்லாம் இப்படி தான் பண்ணுவாங்கங்க. இப்போ தான் எல்லோரும் மஞ்சள் பயிறு உடச்சி தோல் எடுத்த பயிறு யூஸ் பண்ணுதாங்க. அப்போல்லாம் யாருமே தோல் உரிச்சு தான் யூஸ் பண்ண மாட்டாங்க. தோலோடு சாப்பிட்டா தாங்க நல்லது. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம தட்டில் வச்சு அவிச்சு விடணுங்க. எத்தனை எண்ணெய் பிடிக்கும் எத்தனை எண்ணெய் வச்சுக்கோங்க. ரொம்பையும் வச்சாச்சுன்னா எடுக்கிறதுக்கு கஷ்டங்க. இந்த அளவுக்கு வச்சாச்சு. இப்போ இட்லி குக்கரில் வச்சுக்கலாங்க. சூப்பராட்டு உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ அப்படியே எடுத்து குக்கரில் வச்சுக்கலாங்க. இட்லி குக்கரில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் வேகட்டும். ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. ரொம்ப நேரம் வந்தோன்னா ஹார்டாயிரும். 10 நிமிஷம் வந்தால் போதும். வேகட்டும். நம்ம அதுக்குள்ளே மிச்சம் இருக்க மாவையும் உருட்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ மிச்சம் இருக்க மாவையும் உருட்டி எடுத்தாச்சுங்க. அடுப்பில் இருக்கிறத நம்ம எடுத்துகிட்டு வச்சுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. நம்ம கொழுக்கட்டையை எடுத்துக்கலாம். சூப்பராக வந்திருக்கு. கீழே இறக்கிட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணிடலாங்க. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம வந்து தட்டில் வச்சுக்கலாம். இப்படி வச்சிங்கன்னா நல்லா வெந்துருங்க. எல்லாத்தையும் ஒரே தட்டில் வச்சுக்கலாம். 10 நிமிஷம் வேகட்டும், நம்ம எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை வெந்துருச்சுங்க. நம்ம எடுத்துக்கலாம். வா, சூப்பராக வந்துருச்சுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு. ஆவி மேலே படாத அளவுக்கு எடுத்துக்கோங்க.
சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. கொழுக்கட்டை நல்லா சாஃப்டாக வந்துருச்சுங்க. நல்லா பிச்சிப்பு மாதிரி சாஃப்டாக இருக்குது. திருகார்த்திகைக்கு ஸ்பெஷல் கொழுக்கட்டை ரெடிங்க. எம்மி எம்மி கொழுக்கட்டை ரெடி. வாங்க சாப்பிடலாம். அப்படியே ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாங்க கொழுக்கட்டை. இது ஃபஸ்ட்டு எடுத்தது ஆறிடுச்சு, ரெண்டாவது எடுத்தது சூடாக இருக்குது. நீங்களும் திருக்கார்த்திகைக்கு இந்த மாதிரி கொழுக்கட்டை வச்சு ட்ரை பண்ணுங்கங்க. சூப்பராக கிடைக்கும் உங்களுக்கு. பார்க்கையிலே சாப்பிடணும் போல் இருக்குங்க. நம்ம பச்சை பயிறு போட்டிருக்கனால பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது பாருங்க. நம்ம கடித்து சாப்பிடும்போதும் டேஸ்ட்டு அழகாக இருக்குங்க.
இப்போ கொழுக்கட்டை வந்து எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பார்க்கலாங்க. பஞ்சு மாதிரி எப்படி இருக்குது பாருங்க. சூப்பர் சாஃப்டாக இருக்குங்க. வாவ், பிச்சிப்பூ மாதிரி இருக்குங்க.
சூப்பரான கொழுக்கட்டை ரெடிங்க. ஆனால் சூடாக தான் இருக்குது. சாப்பிட்டு பார்க்கலாம். ஆவி கப கபான்னு பறக்குங்க. தேங்காய் உடச்சி சாப்பிடும்போது டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்காத இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. உண்மையிலேயே டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். சாப்பிட்றதுக்கு அழகாக இருக்குங்க. சூப்பராக இருக்குது. ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க தான் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.